ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரம் 3வது வசனம். ஏரோது ராஜா அதை கேட்ட பொழுது அவனும் அவனோடு கூட எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள். ஆம் தேவஜனமே, யூதருக்கு ராஜாவாய் பிறந்திருக்கிறவர் எங்கே என்று சொல்லி உலக ராஜாவிடம் கேட்கும் பொழுது அவன் என்ன செய்தானாம்? அவனும் அவனோடு கூட இருந்தவர்களும் மிகவும் கலங்கினார்களாம். ஆம், இயேசுவை நீங்கள் காணும் பொழுது, இயேசுவை உங்கள் வீட்டிலே ஏற்றுக்கொள்ளும் பொழுது பிசாசானவனுடைய கலக்கம் உங்கள் வீட்டிலே உண்டாகும். அவன் வெளியே போகிறவனாய் இருக்கிறான். உங்கள் இருதயத்திலே நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அந்த ராஜாவாகிய கிறிஸ்து உங்கள் இருதயத்திலே அமரும் பொழுது, எல்லா உங்களை பிடித்து கொண்டிருக்கிற எல்லா பிசாசின் போராட்டங்களும் உங்களை விட்டு வெளியேறுகிறதா இருக்கிறது. தேவஜனமே, யூதருக்கு ராஜாவாய் பிறந்திருக்கிறவர் எங்கே என்று சொல்லி கேட்கும் பொழுது எருசலேமில் இருந்த அனைவரும் கலங்கினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் தான் தேவன் தங்குகிற ஆலயம், நீங்கள் தான் தேவன் தங்குகிற ஒரு வீடு, நீங்கள் தான் தேவன் தங்குகிற கூடாரம். உங்களை சிதறடித்துக் கொண்டிருக்கிற எல்லாரும் இன்றைக்கு கலங்குவார்கள். எப்படி தெரியுமா? இந்த வேத வசனத்தை எடுத்து இயேசு கிறிஸ்துவை உங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, யூதருக்கு ராஜா என் இருதயத்திலே பிறந்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, நீங்கள் அறிக்கை செய்யும் பொழுது உங்களை பட்சித்த காரியங்கள் எல்லாம் உங்களை விட்டு வெளியேறுகிறதா இருக்கிறது. தேவஜனமே, கலக்கம் உண்டாயி உங்களை கீழே தள்ளின காரியங்கள் எல்லாம் உங்களை விட்டு வெளியேறுகிறதா இருக்கிறது. இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசுவே உலகத்தை ரட்சிக்க வந்த மீட்பர். இயேசுவே இந்த உலகத்தை நியாயம் தீர்க்க போகிறவர். எனவே தேவ ஜனமே, இருதயத்தில் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களை கலங்க பண்ணின காரியங்களை நீங்கள் கலங்க பண்ணுவீர்கள். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக அப்பா, ஏரோது ராஜாவும் அவனோடு கூட இருந்த எருசலேம் நகரத்தாரும் கலங்கினது போல தகப்பனே, நீர் எங்கள் இருதயத்திலே பிறக்கும் பொழுது இந்த உலகத்திலே எங்களை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிற, சரீரத்திலே எங்களை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிற அப்பா எல்லா சூழ்நிலைகளும் எங்களை விட்டு வெளியேறி கலக்கமடைந்து எங்களை விட்டு வெளியேறுகிறதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. எங்கள் இருதயத்திற்குள்ள நீங்க வாங்க. உங்களை நாங்கள் எங்க ரட்சகரா ஏற்றுக்கொள்றோம்ப்பா. உங்களை எங்களை மீட்பரா ஏற்றுக்கொள்ளுகிற ராஜா. வெறுமையான கிறிஸ்துமஸா இல்லாதபடிக்கு இந்த கிறிஸ்துமஸ் அப்பா உமோடு கூட இருக்கிற கிறிஸ்துமஸாக, உறவாடுகிற ஒரு கிறிஸ்து பிறப்பாக இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.